வணக்கம் அண்ட் welcome to arasiyal pettai. வணக்கம் சார். சார், நேற்று தான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசியிருந்தோம்.
வணக்கம் சுமையா.
இந்த எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து ஹரியானா தேர்தல் ஆணையம் என்னெல்லாம் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பிரேசிலுடைய மாடல் பிக்சரை வந்து பயன்படுத்தி ஒரு 20-22 பேர் வந்து போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி. இப்போ அந்த பிரேசிலுடைய அந்த மாடல் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ என்னன்னா அந்த பொண்ணுகிட்டயும் வந்து அசிங்கப்பட்டாச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லும். அதாவது என்னுடைய போட்டோ வந்து பயன்படுத்தி ஒரு ஊழல் வந்து அங்கே நடந்திருக்கு, ஒரு மோசடி நடந்திருக்கு, என் போட்டோ வச்சு இந்திய மக்கள் என்ன இப்படி ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த பிரேசில் மாடல் வந்து கேட்கக்கூடிய இடத்துல தேர்தல் ஆணையம் வந்து இந்தியாவை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியும்.
நேற்றுக்கு பேசும்போது சொன்னேன்ல, பனானா ரிப்பப்ளிக்னு, அதில் ஒன்றுன்னா பிரேசிலும்.
அதே
தென் அமெரிக்க நாடுகள்னாலே அந்த ஊருக்கு சேர்ந்த ஒரு அம்மனியே வந்து காரி துப்புற அளவுக்கு வந்து இந்திய தேர்தல் ஆணையம் இருக்குதுங்கிறது தான் ஒரு செய்தி.
சார், ஃபோட்டோ வந்து மாற்றி பயன்படுத்துறதுன்றது ஃபோர்ஜரின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
ஒருத்தருக்கு நாலேஜ் இல்லாமல் அவங்க ஃபோட்டோ வந்து பயன்படுத்துறது. இப்போ அதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு மேலே அதெல்லாம் சொல்ல முடியாதா?
ஆமாம், அதுதான் தேர்தல் ஆணையம் வந்து விலக்களிக்கப்பட்ட ஒரு தனித்த நிறுவனம் இல்லையா? எப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு மாநில அரசு ஒரு சார்ஜ் பண்ண முடியாதோ, நம்ம நீதிமன்றத்தில் தான் போய் தேர்தல் ஆணையத்தை பற்றி நம்ம இப்போ குறை சொல்ல முடியும். நீதிமன்றம் தான் கூப்பிடணும். உச்சநீதிமன்ற நீதிபதி கூப்பிட்டாலே தலைமை தேர்தல் ஆணையம் வந்து நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க வேண்டிய கட்டாயம்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாதுங்கிறாங்க. நாங்கள் தனித்த அமைப்பு, அதிகாரம் கொண்ட அமைப்பு அப்படிங்கிறாங்க. அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்து. இதெல்லாம் எதுக்காக கொடுக்கப்பட்டதுன்னா, எதிர்காலத்தில் இந்த மாதிரியான மோசடி, இப்படி மோடின்னு ஒருத்தர் வருவார், அமித்ஷான்னு ஒருத்தர் வருவார், பாஜகங்கிற ஒரு கட்சி உருவாகி அரசியலுக்கு வரும், அந்த கட்சி வந்து இந்த மாதிரியான மோசடிகளை செய்வாங்கன்னு எவனும் எதிர்பார்க்கல. அதிகபட்சம் வந்து காசு கொடுத்து ஓட்டு வாங்குறது அல்லது பூத்து கேப்சர் பண்ணுறது, இதுதான், இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அது மாதிரியான நடந்தால் வந்து மறுதேர்தல் போன்ற விஷயங்கள் ஆப்ஷன்ஸாக வச்சுருந்தாங்க. இதுதான் இந்திய சட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம். இவங்க பண்ணுற மாதிரி வந்து நவீனமான உத்திகள்லாம் வந்து அந்த காலத்தில் இல்லை, அது தெரியவும் தெரியல, இவங்கெல்லாம் வருவாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. அதனால தான் வந்து இப்படி ஒரு இந்த மாதிரி அதிகாரத்தை, வானளாவிய அதிகாரத்தை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை வைத்து கொண்டு தான் இவ்வளோ பெரிய நாடகமாக ஆடுறாங்க. அதாவது அந்த அம்மா வந்து 22 இடத்துல வாக்களிச்சதா சொல்கிறாங்க இல்லையா? இப்போ இன்னைக்கு காலம் வந்த தகவல் என்னென்னா, பீகார்லேயும் அதே பெண்ணுடைய புகைப்படம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கு பிறகு தான் தெரிய வரும் அப்படிங்கிறாங்க. வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கு பிறகு தான் எந்தெந்த இடங்கள்ல வந்து அந்த அதே ஒரு ஃபோட்டோ வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா வாரணாசியில் வாக்களித்த ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாலையும் வாக்களிச்சிருக்காங்க. ஒரே தேர்தலில் 2024 தேர்தலில் மோடிக்கும் ஓட்டு போடுறாங்க, ஹரியானாலையும் ஓட்டு போடுறாங்க, ஹரியானா மாநில தேர்தலையும் ஓட்டு போடுறாங்கங்கிற மாதிரியான ஒரு இதுதான் இருக்குது.
ஓகே.
அதாவது ஒட்டுமொத்தமாக இவர்களுடைய சிஸ்டமே ஒரு இந்த தேர்தல் அமைப்பு முறையில் இவங்க வந்து ஒரு வாக்காளரை தேர்ந்தெடுக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த முறையே வந்து தவறான முறையாக, மிக மோசமான முறையாக மாறிடுச்சு. நம்மளே கிட்டத்தட்ட ஒரு 15 நிகழ்ச்சி பக்கம் பேசியாச்சு. ஒரு 80 ரூபா கொடுத்து ஒரு வாக்காளரை நீக்கிறதுலேருந்து ஆரம்பித்து நீங்கள் இவங்க என்னென்ன திருகுதாரம்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. இன்னைக்கு நேற்றைக்கு கொடுத்துருக்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு சாட்சியம் அதெல்லாம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து எத்தனை லட்சம் வாக்காளர்கள், ஒரு 12.5% வாக்காளர்னா ஒரு தேர்தலில், ஒரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய தேர்தலில் 12.5% வாக்காளர்கள் போலி வாக்காளர் அப்படின்னா இது எவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து rahul gandhi அம்பலப்படுத்தியிருக்காரு.
ஹியூஜ் நம்பர். ம்.
எந்த ஒரு நீங்கள் பெரிய ஒரு செய்தியாகவோ ஒரு இது rahul gandhi சொன்ன விஷயம் வந்து நானே கொந்தளிக்கக்கூடிய ஒரு விஷயமாவே ஃபீல் பண்ணணும். ஆனால் யாருக்குமே எந்த ஒரு செய்தியும் கிடையாது.
ம்.
இவர்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து வேறொரு செய்தி, வேறொரு தலை, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்காங்களே தவிர அந்த இந்த செய்தி, அதாவது இது எதிர்காலத்துக்கு, நாளைக்கு உன்னுடைய மகனுக்கு, உன்னுடைய பேரனுக்கு, பேரன் பேத்திகளுக்கு, எதிர்கால தலைமுறைக்கு நீங்கள் செய்யக்கூடிய துரோகம்ங்கிறத வந்து இந்திய மக்கள் உணராமல் இருக்காங்க.
ம்.
இவர்கள் கையில் இந்த மாதிரி போயிட்டு இருக்கோம்னா சர்வாதிகாரத்தை நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்து போகுது.
ம்.
ஜனநாயகத்தின் போர்வை போத்திக்கிட்டு ஒரு தேர்தல் நடக்கிற மாதிரியும் நம்மளுடைய மனசை வந்து சாந்திப்படுத்திக்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து மனசை ஆறுதல் படுத்தக்கூடிய விஷயங்களாக பண்ணக்கூடிய இந்த தேர்தல் முறையை கையில் கொடுத்துட்டு இவர்கள் வந்து நிரந்தரமாக அதிகாரத்தில் இருக்க போகிறாங்க.
ம்.
அது சர்வாதிகாரத்தை நோக்கி தான் கொண்டு போய் சேர்க்க போகுது. அது வந்து இவர்களுடைய உரிமைகளுக்கு பூராமே வந்து இவ்வளோ நாள் போராடி பெற்ற உரிமைகள், மனம் வந்து சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் எல்லாம் பேசி பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கணுங்கிற விஷயங்களை வந்து ஒரு டைலாக் எடுத்து வச்சு அது 49ல் அது மிஸ் ஆகுது, அவன் 89ல் அது ஒரு மாநிலத்தில் சட்டமாகுது, இன்றைக்கு இந்தியா முழுக்க சட்டமாக இருக்குது.
ம்.
இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு இல்லையா? இது எல்லாவற்றையும் மீண்டும் வந்து கொண்டு போய் குப்பையில் போட்டுருவாங்க.
ம். ம்.
1900களில் எப்படி இந்தியா இருந்ததோ, 1800களில் எப்படி இருந்ததோ, இன்னும் சொல்ல போனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி இந்தியா இருந்ததோ அதை நோக்கி கொண்டு போகிறதுக்கான ஒரு வேலையை தான் வந்து பாஜக செஞ்சிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய பணியை தேர்தல் ஆணையம் செய்கிறதுங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
இன்னைக்கு தேர்தல் அப்படின்னும் பொழுது பிரச்சாரத்தை 2 நாள் முன்னாடியே வந்து நிப்பாட்டி இருக்காங்க. ஆனா இன்னைக்கு காலைல தேர்தலும் போது இன்னைக்கு காலைல வந்து பாஜகவுக்கு வாக்களிக்கணும் அப்படின்ட்டு செய்தித்தாள்கள்ல அவ்வளவு விளம்பரங்கள் கொடுத்திருக்காங்க. இதுக்கு தேர்தல் ஆணையம் எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கல. அதே மாதிரி சில வாக்குச்சாவடிகள்ல வந்து பவர் வந்து கட் ஆயிருக்கு. அதனால ஓட் பண்ற அந்த டைம் வந்து போயிட்டே இருக்கு. இப்போ நேரம் வந்து தாழ்த்துறதுக்காக தான் இப்படி வந்து பண்றாங்க. அந்த வாக்குச்சாவடிகள் எல்லாம் காங்கிரஸ்க்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய மக்கள் வரக்கூடிய ஒரு இடமா அது வந்து பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சமயத்துல எல்லாம் தேர்தல் ஆணையம் மௌனம் தான் காக்குதுன்ட்டு. இன்னும் ஒரு சில இடங்கள்ல எல்லாம் வந்து பெண்கள் சார், அதாவது எப்போ பீகார்ல தேர்தல்னாலும் இதை தான் வந்து நாங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ என்னுடைய பேர் இல்லை, நான் காலைல 6:30ல இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ உள்ள போனா இல்லைன்னு சொல்றாங்கன்ட்டு அவங்க என்ன சொல்றது, அவங்களுடைய விரக்தியை காமிச்சிட்டு போறாங்க.
நம்ம 47 லட்சம் பேருக்கு நீ தான் தெரிய வரும்னு சொன்னோம் இல்லையா, அதுதான் இது. நான் கடந்த வாரத்தில் பேசியிருந்தேன், 47 லட்சம் பேருக்கு வந்து இன்றைக்கு இது வாக்குச்சாவடிக்கு போனால் தான் தன் பேர் இருக்குதா இல்லையான்னு தெரிய வரும்னு.
தெரியும்.
அதில் ஒருவர் தான் நீங்கள் சொல்லக்கூடியவர்.
ம்.
இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிஎல்ஓ வந்து ஒரு ஸ்லிப் கொடுத்துருக்காங்க. இந்த நீங்கள் உங்களுடைய பேர் இருக்குது, உங்களுடைய எபிக் நம்பரில் வந்து உங்கள் பேர் இது இருக்குது, அதனால் வந்து நீங்கள் வாக்களிக்கலாம்னு ஒரு ஸ்லிப் கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த ஸ்லிப் எடுத்துகிட்டு போனால் இது பத்தாது, ஆதாரங்களை எடுத்துட்டு வான்னு சொல்கிறாங்களாம்.
ம்.
நீ அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த ஸ்லிப்பை மட்டும் எடுத்துகிட்டு போ வாக்களிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கொண்டு போனால் நீ ஆதாரங்களை 13 ஆதாரங்கள் இருக்குல்ல அதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, இதுல மக்கள் வந்து ஐயோ நான் ஓட்டே போடல அப்படின்ற ஒரு மன இதுல வந்து திரும்ப போயிடுவாங்க.
ஆமாங்க, இன்னைக்கு வந்து 1 கிலோமீட்டரில் ஒரு வாக்குச்சாவடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து போகிறாங்க, திரும்ப வாக்குச்சாவடியிலேருந்து தமிழ்நாடு மாதிரியான அல்லது சென்னை மாதிரியான ஒரு நகரத்துக்குள்ளனா பிரச்சனை இல்லை.
ம்.
நீங்கள் ஒரு உங்களுடைய ஆதார் காப்பியோ அல்லது வேறு ஆதாரங்கள் கேட்குறாங்க இல்லையா, அந்த இதெல்லாம் நீங்கள் போய் ஜெராக்ஸில் போய் எடுத்துகிட்டு வர்றதோ இந்த மாதிரியான ஒரு வேலை இருக்குல்ல, இதெல்லாம் வந்து எல்லா வாக்குச்சாவடியும் கிராமப்புற வாக்குச்சாவடிலாம் வாய்க்குமா?
ம்.
அதனால தான் இப்போ வந்து ரொம்ப தெளிவாகவே வந்து ஒரு முடிவெடுத்து இளைஞர்கள் வாக்களிக்க வேணாம், ஏன்னா மாற்றத்தை விரும்புவாங்க, அப்போ அவர்கள் வந்து வாக்களிக்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவாகவே பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
வரக்கூடிய செய்திகள் அப்படி தான் இருக்குது. பீகாரில் தேர்தலில் மிகப்பெரிய அளவில் அது சம்பவம் இருக்குது. இந்த தேர்தலெல்லாம் முடிந்ததுக்கு பிறகும் கூட அந்த rahul gandhi இதே மாதிரி ப்ரெஸ் மீட் வச்சு சொல்ல தான் போகிறாரு. ஆனால் மக்களுக்கு சொரணம் வரணும்.
ம்.
மக்களுக்கு வந்து இந்த நாட்டின் மீது நாம் வந்து எஜமானர்கள், நம்முடைய வாக்கு தான் ஒரு மனிதனை ஆள வைக்கிறது நம்மளை அப்படிங்கிறத வந்து அவர்கள் புரிந்து கொண்டு அவர்கள் ஒரு ஜனநாயக வழியில் ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தால் தான் வந்து தேர்தல் ஆணையம் வந்து அடங்கும். ஏன்னா நீதிமன்றத்திலலாம் வச்சுன்னா நீதிமன்றத்துக்கே ஜவாப் சொல்கிறாங்க அவங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு அமைப்பாக தான் அது இருக்குது.
சார், நேற்று வந்து தவெகவுடைய சார்பா சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அதுல நம்ம நிகழ்ச்சி வந்து நம்ம ஷூட் பண்ணிட்டு இருக்க டைம்ல வந்து நம்மளால என்ன விஷயங்கள் தெரிஞ்சதோ அதை பத்தி நம்ம பேசணும். பட் அதுக்கப்புறம் வந்து சில விஷயங்கள் பேசியிருக்கிறது வந்து யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாததா இருக்கு. ஏன்னா எப்பவுமே வரலாற்றை வந்து திரிச்சு பேசுறதும் தப்பு தப்பா வந்து வரலாறை சொல்றதுமா தான் வந்து தவெக ஆரம்ப காலத்துல இருந்தே பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று அதை திரும்பவும் வந்து நடத்திருக்காங்க. அப்போ வந்து அவங்க பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள், ஓடுனது யாரு, கலைஞர் வந்து கைது செய்யும் போது யார் ஓடுனா, இந்த மாதிரி இதுவுமே என்ன தெரிய வருதுன்னா வரலாறு தெரியாம பேசுறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து தெரிய வருது.
திமுக தலைவரை பற்றி முதலமைச்சரை பற்றி பேசினால் தனக்கு புகழ் வெளிச்சம் கிடைக்கும். நேற்றைக்கு விஜய் பேசியது அவர் வழக்கமாக என்ன பேசுகிறார், ரெண்டே ரெண்டு கட்சிகளில் தான் போட்டி, இந்த மாதிரி வழக்கமான டெம்ப்ளேட்டில் தான் பேசுகிறாரு.
ம். ம்.
நம்மளுடைய வழக்கறிஞர்கள் வாதாடிய போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி கேட்டபோது தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கள் வாயை மூடிட்டு இருந்தாங்க.
ம்.
எஸ்ஐடியை ஏன் அமைச்சிங்கன்னு கேட்டபோது தமிழ்நாடு வழக்கறிஞர்கள் வந்து பேசவே இல்லைன்னு சொல்லி பேசியிருந்தார். அவருக்கு குறைந்தபட்சம் 50 வயசுக்கு மேலே ஆகுது.
ம்.
எஸ்ஐடி அமைத்தது வந்து நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள். தமிழ்நாடு அரசு கேட்டு அமைக்கலை, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் போடுங்கன்னு சொல்லி வேறொரு வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அந்த வழக்கில் வந்து தானாக முன் வந்து தான் அவர் கரூர் சம்பவத்தை பற்றி பேசி அவர் தான் எஸ்ஐடி அமைத்தது.
ம்.
அதுக்கு எதிராக எதிர்த்து தான் நீங்கள் போனீங்க. அப்போ தமிழ்நாடு அரசு எப்படி அதுக்கு ஆதரவாக வாதாடணும்? தமிழ்நாடு அரசு சிறப்பு புலனாய்வு குழுலாம் அமைக்கலையே.
ம். ஓகே.
தமிழ்நாடு அரசு வந்து அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையை வச்சு தான் விசாரணை துவக்குச்சு.
ம். ம்.
அதுவும் கூட அதுக்கு அடுத்த நாளே வந்து இந்த மாதிரி சம்பவம் எஸ்ஐடி போட்டாங்க. எஸ்ஐடி போட்டு அவங்க போனதுக்கப்புறம் சரி நீதிமன்றமே உத்தரவிட்டதுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அமைதியாக
வெறும் அருணா ஜெகதீசன் அவங்களுடைய தலைமையில
அது ஒரு ஆணையம் போட்டிருக்காங்க, அமைச்சு அந்த விசாரணை நடந்திருந்தது வரைக்கும்.
ஆணையம் வந்து அமைச்சிருந்தாங்க. ஓகே, நடக்கல.
எஸ்ஐடி வந்து நம்ம போடலை, போலீஸ் காவல்துறை விசாரணை வந்து நம்ம நடத்தலை, காவல்துறை விசாரணை போட்டு உயர்நீதிமன்றம்.
ம்.
அப்படி இருக்கும்போது இவர் வந்து அரசியலே தெரியாமல் ஒரு வந்து எவ்வளோ பெரிய தலைமை தற்குறியாக இருக்காருங்கிறது தான் அவருடைய பேச்சில் காட்டின விஷயம்.
ம்.
அவர் சொன்னதே வந்து வாயை மூடிட்டு இருக்காங்க அப்படின்னு ஸ்கிரிப்டில் எழுதி வச்சிருக்காரு. இந்த இடத்துல வாயை முடிய கொள்ளும் அப்படின்னு உடனே வாயை மூடிட்டு நின்றுட்டு அது ஒரு டெம்ப்ளேட் உடனே ஆக்கிறாரு.
மூடி வாயை மூடி பேசவும்.
அவ்வளோதான் அவருக்கு இருக்கக்கூடிய கூறு.
ஓகே.
ஏன்னா தமிழ்நாடு அரசுக்கு எதிராக வந்து நீதிபதிகள் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா தமிழக வழக்கறிஞர்கள் பேசியிருப்பாங்க.
நிச்சயமா.
தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் சொன்ன ஒரு எஸ்ஐடி அமைச்சருக்கு எதிராக வந்து நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா இவங்களுக்கு என்ன பேசணும், இவங்க எதுக்காக இவங்க பதில் சொல்லணும்?
ம்.
அது அமைத்ததே தமிழ்நாடு அரசு கிடையாது.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது அமைதியாக தானே இருக்கணும். அதுவே புரியாமல் அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஷோவை ஸ்டீல் பண்ணது யாருன்னா அந்த வளர்ந்தவர் தான். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, விஜய் வந்து இவ்வளோ தான் பேசுவார், விஜய்க்கான ஸ்கிரிப்டும் அவருக்கு தெரியும். அப்போ நம்ம ஏறி அடிப்போம், நம்ம ஆளுங்கட்சியை வம்பிழுப்போம், நம்மளுடைய பேர்.
ம்.
நம்ம இன்றைக்கி நேற்று ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குன்னா அடுத்த நாளுக்கு முழுக்க முழுக்க சமூக வலைதளத்தில் நம்மளை தான் தூக்கி போட்டு ஆன்டியாக விமர்சிப்பாங்க.
ம். ம்.
எதிர் விமர்சனம், நெகட்டிவ் விமர்சனம் பூராமே வரும். ஸோ நெகட்டிவ் விமர்சனம் மூலமாக நமக்கு வந்து தான் இப்போ நமக்கு பேசு பொருளாக நாம் மாறி விடுவோம், விஜயை டம்மி பண்ணிடுவோங்கிறது அவர் உள்நோக்கமாக இருக்கலாம்.
ம். ம்.
அதனால தான் தேவையற்ற விஷயங்களை பற்றி பேசுவது. இப்போ முடிந்தால் எங்கள் ஆளை தொட்டு பாருங்க அப்படிங்கிறதுனா எதுக்காக அவரை பிடிக்கணும்?
ம். <laughs>
நீதிமன்றத்தில் போய் சிபிஐ விசாரணை கேட்டது யார்?
ம். ம். ம்.
சிபிஐ விசாரணை வாங்கிட்டு வெற்றிகரமாக நாங்கள் வந்து சிபிஐ விசாரணை வாங்கிட்டோம்னு சொல்லி வெளில பேட்டி கொடுத்தது அதே ஆதரவு தான். அப்புறம் வந்து திரும்ப நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் இப்போ வந்து தொட்டு பாருன்னு சொன்னால் எதுக்காக வந்து ஒரு விஜய் போலீஸ் தொடரணும்?
தொட்டு ம்.
விஜய் என்ன கஞ்சா குடிச்சிட்டு இருக்காரா, இல்லை வேறு ஸ்டாம்ப் விற்கிறாரா, ஏதாவது தப்பு பண்ணுறாரா, எதுக்காக போலீஸ் பிடிக்கணும்? காவல்துறை எதுக்குங்க ஒரு அரசியல் கட்சி தலைவரை பிடிக்க போகுது? ஏதாவது ஒரு தடையை மீறுறாங்க, ஒரு போராட்டத்தில் ஈடுபடுறாங்கன்னா கைது பண்ணுவாங்க, மாலை வரைய வச்சுருப்பாங்க.
ம். ம்.
அது ரிமாண்ட் பண்ணுறக்கூடிய அளவுக்கு வந்து பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணக்கூடிய குற்றமாக இருந்தால் ரிமாண்ட் பண்ணி விடுவாங்க. இதுதான் வந்து நடைமுறை. எதுக்காக ஒரு போய் பிடிக்க போகிறாங்க? சும்மா வந்து எங்கள் தலைவன் வந்துட்டான்டா முடிஞ்சா அடிச்சு பாருங்க வடிவேலு மாதிரி வந்து ஒரு பேசிகிட்டு இருந்தாருன்னா என்ன கேட்குறது?
ம். <laughs> ம். ம். ம்.
கூடுதலாக வந்து முதலமைச்சரை பற்றி பேசும்போது கலைஞரை கைது செய்யும்போது நீங்கள் ஓடி ஒளிஞ்சிங்களான்னு, யார் ஓடி ஒளிஞ்சது? மிசாக்கு வந்து போலீஸ்காரர்கள் தேடி வரும்போது செங்கல்பட்டில் மதுராந்தகத்துக்கிட்ட வந்து நிகழ்ச்சிக்கு போயிருந்தார், கட்சி நிகழ்ச்சியாக இருந்தார். கட்சி நிகழ்ச்சி முடிச்சுட்டு அடுத்த நாள் வீட்டுக்கு வரும்போது கலைஞர் சொல்கிறார், உன்னை தேடி போலீஸ் வந்துட்டு போது நான் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி அனுப்பி வச்சவர் கலைஞர். இந்த குடும்பத்தை பார்த்து நீ வந்து இப்போ நீ முதல்ல நீ பேசுறதுக்கெல்லாம் யார் உன்கிட்ட வந்து யாரோ உனக்கு வந்து நீ சொந்த உறவினர்கள் மூலமாக உனக்கு பணம் வருது, அதை வச்சுக்கிட்டு தான் உன்னை வந்து ஒரு கட்சியில் சேர்க்குறாங்க, அதை வச்சுட்டு தான் வந்து உன்னை வந்து உனக்கு ஒரு மேடை அமையுது. அவருடைய தகுதிக்கும் அவருடைய உயரத்துக்கும் நீ வந்து செங்கல் கூட கிடையாது, ஒரு மணல், அவர் கோபுரம். ஏன்னா மிசால வந்து போலீஸ் தேடி வருது, தானே அனுப்பி வைத்த ஒரு கலைஞர்.
ம்.
அப்போ அப்படியேப்பட்ட தலைவனை போய் நீ வந்து ஓடி போயிட்டான்னு பேசுறேன்னா உனக்கு என்னென்னா இப்படி பேசுனா தனக்கு ஏதாவது கிடைக்குமேன்னு. அதான் சொன்னேன்ல, பன்றியுடன் வந்து நீங்கள் வந்து சண்டையிடக்கூடாது, ஏனென்றால் வந்து நீங்கள் ஜெயிக்க முடியாது.
எஸ்.
அது ரெண்டாவது, பன்றிக்கும் வந்து சேத்துல புரள்றது பிடிக்கும், கூட ஒரு ஆளோட சேர்த்து புரள்றது பிடிக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அதே தான் இது.
<laughs>
இந்த மாதிரி பேசணும்னா நம்ம பதில் சொல்லுவோங்கிறது தான் இதன் மூலமாக கிடைக்கிற நெகட்டிவ் ஒரு ஒரு விளம்பரம்.
விமர்சனம். ம்.
அந்த விளம்பரத்தின் மூலமாக வந்து தான் வந்து பெரிய ஆள், தான் எல்லாம் தெரிஞ்சவங்க, ஒரு ஒட்டுமொத்த கட்சியே சோசியல் மீடியாவே என்னை திட்டுது பார்த்தீங்களா, ஊரே சேர்ந்து என்னை செருப்பு அடிக்குது பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு விளம்பரத்தை தெரிவிக்கிறதுக்காக சொல்கிறார். ஆனால் மக்களுக்கு உண்மை தெரியும். கலைஞர் அவர்கள் கைது செய்யப்பட்ட போது ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வந்து ஸ்தம்பித்தது. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பேருந்துகள் ஓடவில்லை, கடைகள் திறக்கவில்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்போடு இருந்தது. 50,000க்கும் மேற்பட்ட திமுக தொண்டர்கள் வந்து கைதாயிருந்தாங்க.
ம். ம்.
திருச்சி சிறையில் இடம் கிடையாது. திருச்சிக்கு பக்க சிறை ஒட்டின மாதிரி முகாம் சிறைச்சாலை இருக்குது. மகளிர் சிறைக்கு ஒட்டின மாதிரி இது மத்திய சிறைக்கும் மகளிர் சிறைக்கும் அடுத்து முகாம் சிறைச்சாலை இருக்குது. திறந்த வழி மைதானம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 8,000 பேர் இருக்காங்க. மதுரை நிரம்பி வழியுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சிறைச்சாலைகளும், நீங்கள் கிளை சிறையாக இருக்கட்டும், எல்லா சிறைச்சாலைகளும் நிரம்பி வழிகின்றன. 50,000க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க அக்கௌண்ட், காவல்துறை அக்கௌண்ட் படி 24,850 பேரை வந்து நாங்கள் ரிமாண்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி இப்போ பேர் அட்ரஸோட ரிமாண்ட் பண்ணிருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளோ ரிமாண்ட் பண்ணியும் எழுதி முடிக்கல.
ம். ம்.
கைதானவர்களை எழுதி முடிப்பதற்கு முன்பாகவே வந்து பெயில் பெட்டிஷன் வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ பேர் சோறு போட முடியல. அதாவது 50,000 பேரை வந்து கொள்ளளவுக்கு மீறிய அளவில் வந்து தமிழ்நாடு சிறைச்சாலை நிரம்பி வழிஞ்சன.
சரி.
அப்படி இருக்கும்போது இன்றைய முதல்வர், அன்றைக்கு இளைஞரணி செயலாளர், சென்னை மாநகரத்தினுடைய மேயர், அவர் வந்து அவருடைய உறவினருக்கு அவங்க அக்கா சகோதரி வீடு அங்கே இருக்குது, சகோதரி வீட்டுக்கு போயிருந்தார். அவர் பெங்களூர் போயிட்டு இருந்தார். போயிட்டு இருந்தவருக்கு தகவல் கிடைக்குது, இந்த மாதிரி கலைஞர் கைது செய்யப்பட்டார். உடனே அவர் திரும்பி வரார். பெங்களூரு கிட்ட நெருங்கும் போது தான் தகவல் வருது. திரும்ப வராரு. திரும்ப வருவதற்கான அந்த அன்றைய இருந்த சாலை வசதி, அன்றைக்கு இருந்த இருவழி சாலை வசதி உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த வசதியில் வந்து திரும்ப வரும்போது வந்துட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு நேராக போய் அசோக்குமார் நீதிபதி முன்னாடி போய் நிற்கிறார். ஏங்க என்னை வீட்டில் தேடிட்டு வந்திருக்காங்க, நான் வந்து வீட்டில் பெண்களை மிரட்டியிருக்காங்க, எல்லாம் நடந்திருக்குது, என்னை ரிமாண்ட் பண்ணுங்க அப்படின்னு போய் நிற்கிறார்.
ம்.
இது மட்டும் இல்லை, ஒவ்வொரு சிறைக்கியோ போலீஸுக்கோ பயந்தவரா முதலமைச்சர்?
ம். ம். ம்.
அவர் பேரே ஸ்டாலின்ங்க. ஸ்டாலின் என்றால் இரும்பு. அவர் எதுக்கு பயப்பட போறாரு?
ம்.
ஏதாவது பேசணும்னு போது ஒரு மேடை கிடைச்சா போதும், மைக் கிடைச்சா போதும்னு பேசுனா அவங்களுக்குலாம் நம்ம வேணா உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்கலாம்.
ம். ம்.
அவர் கால் தூசுக்கு கூட அவர்கள் பெற மாட்டாருன்னு தான் உண்மை. இல்லை, இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் வந்து ஒரு விளம்பரத்துக்காக பேசுறதா நம்ம எடுத்துட்டாலும் உண்மையிலே ஓடி ஒளிஞ்சது யாரு?
ம்.
கரூரில் கண்ணு முன்னாடி பிணங்கள் விழுந்துகிட்டு இருக்கு. மனிதர்கள் இவரை பார்க்க வந்த மனிதர்கள் செத்து விழுகிறாங்க. அங்கேருந்து கரூர்லேருந்து தப்பிச்சு திருச்சிக்கு ஓடினது யார்? திருச்சியிலேருந்து ஃப்ளைட் ஏறி சென்னைக்கு ஓடி வந்தது யார்? 30 நாள் வந்து கோழி அடகாக்கிற மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்தது யார்? அடுத்த நாளே வந்து டெல்லிக்கு ஓடினது யார்?
ம்.
ஆள் அப்ஸ்கண்டாகி காவல்துறை தேடும்போது அப்ஸ்கண்டாகி ஓடி போனது நிர்வாகிகள்லாம், பொதுச் செயலாளர் உட்பட அவர்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் உட்பட நிர்வாகிகள்லாம் எங்கே போனாங்க?
ம்.
ஓடுனது யார்?
யாரு?
இவர் அரசியலுக்கு வந்து 2 வருஷம் கூட இருக்காது. இவர் ஏதாவது பேசணுங்கிறதுக்காக பேசக்கூடாது. அது என்ன சொல்றது, தகுதி என்னங்கிறது அவருடைய வார்த்தைகளே தெரியும்.
சார், தெலுங்கானாவின் பிஜேபி எம்பி அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த ரோடு பத்தி வந்து பேசும்போது, இந்த ரோடெலாம் வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்ல ரோடாலாம் வந்து போட்டுறவே கூடாது, அப்படி போட்டோன்னா ஆக்சிடென்ட்லாம் நடந்துரும். பாருங்க, பிஎஸ்ஆர் ஆட்சியில் வந்து நல்ல ரோடு வந்து போட்டிருந்தாங்க, அதனால தான் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடந்து 19 பேர்கிட்ட வந்து இறந்தாங்க. ரோடுனா கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் தான் வந்து ஆக்சிடென்ட்டே நடக்கக்கூடாது. இப்படி ஒரு அறிவுபூர்வமான பதிலை வந்து பிஜேபியுடைய எம்பி தெலுங்கானால சொல்லியிருக்காரு.
வழக்கமாக தானே சொல்லுவாங்க. அதாவது விபத்து நடந்தது வந்து நெடுஞ்சாலையில், அது வந்து ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. பிஆர்எஸ் ஆட்சி நடக்கும்போது ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலையை வந்து ஆட்சி போட்டாங்க.
ஓகே. இல்ல, இது மாநில அரசுக்கும் ஒன்று இதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு.
இது ஒன்றிய அரசுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ ஒன்றிய அரசினுடைய ஒரு சாலையில் நடந்த விபத்தை பற்றி பேசும்போது இவர் வந்து என்ன சொல்கிறாரு, சாலைகள் வந்து ரொம்ப தரமானவையாக போடக்கூடாது, தரமற்றவையாக இருந்தால் தான் மெதுவாக போவாங்க, அதனால் ஆக்சிடென்ட் கம்மியாகும்னு சொல்கிறாரு.
விபத்து பத்தி.
ஒரு நல்ல ஒரு முடிவு தானே வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான முடிவுகளை எடுத்து தான் வட இந்தியா முழுக்க இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ சென்னையில் மழை பெஞ்சது, சென்னையில் மழை பெய்த வடகிழக்கு பருவமழை தொடங்கியவுடன் வந்து ஒரு கடுமையான மழை, ஒரு 16 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது. அதுக்கு முன்பாகவே இது தென்கிழக்கு பருவமழையே கடுமையாக பெஞ்சிருந்துச்சு. 78% வந்து சென்னை இந்த கேடிடிசின்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டுல வந்து அதிகமாக பெஞ்சிருந்துச்சு. ஸோ அப்போ அந்த மாதிரியான சூழலில் வடகிழக்கு பருவமழை கடுமையாக பெஞ்சு ஒரு 16 சென்டிமீட்டர் மழை பெய்யவும் தண்ணி எங்கேயுமே தேங்கலை. தண்ணி தேங்கலைன்னு சொல்லுவோம். இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்த கட்டமாக வந்து சாலையில் வந்து இப்போ இது குண்டு குழியுமா இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை கிளப்பி விட்றாங்க. இதுவே ஜெயலலிதா ஆட்சியாக இருந்தால் கழுத்து வரைக்கும் தண்ணி நின்றுருக்கும் இந்த மலைக்கு. அப்போ வந்து என்ன பேசியிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, உடனே சாலைகளை பற்றி பேசுகிறாங்க. சாலை வந்து எப்போ தெரியுது? திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் 16 சென்டிமீட்டர் மழையிலையும் சாலை தெரிகிற அளவுக்கு தண்ணி தேங்காமல் நிற்கிது. பொதுவாகவே மழை பெய்தாலே வந்து அந்த சாலையில் பள்ளம் ஏற்படுவது, சின்ன சின்ன பள்ளங்கள் வந்து ஏற்படும். அதில் வந்து மணல் போய் அடித்து தரக்கூடிய மணல் வந்து போய் சேரும். அது ஒரு பள்ளம், ஒரு மேடாக மாறும் அல்லது பள்ளமாக மாறும், ஏதோ ஒரு சிக்கலாகும். இது வந்து அதுக்கு தான் மெயின்டெனன்ஸ் அண்ட் ரிப்பேர்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதை உடனே பார்த்துருவாங்க.
ஓகே.
இப்போ 4803 இடத்துல வந்து சென்னை முழுக்க வந்து வேலை பார்த்துருக்காங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நேற்றைக்கு ஒரு பத்திரிக்கை, ஒரு ஊடகம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் பகுதியில் எங்கெல்லாம் 4803 இடங்களில் வேலை பார்த்தா சொல்கிறாங்க, உங்கள் பகுதியில் வந்து சாலைகள் மோசமாக இருந்தால் ஃபோட்டோ எடுத்து அனுப்பவும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. கடுமையான பருவமழை காலத்தில் தண்ணி நிற்கும், இடுப்பளவு தண்ணி நிற்கும், வெள்ளம் போகும், செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட மாட்டாங்க. அப்புறம் திடீர்னு நைட்டில் திறந்து விட்டு நூற்றுக்கணக்கான உயிர்களை கொலை செய்வாங்க.
உயிர்கள் போகும்.
இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்போல்லாம் விட்டுட்டு இப்போ தண்ணி வடிஞ்சிருது, குறை சொல்ல முடியல. தண்ணி எங்கேயும் நிற்கலை, குறை சொல்ல முடியல. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சாலை வந்து மோசமாக இருக்குது.
சார், முன்னாடி வந்து தண்ணி எங்கெல்லாம் தேங்கியிருக்கோ போட்டோ எடுத்து அனுப்புங்கன்னாங்க.
ஆமாம், சாலை எங்கே மோசம்?
இப்போ அது இல்லை, சாலை வேலை.
இப்போ இவங்களுடைய கேள்வியிலே அவங்க எல்லாமே வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
எஸ்.
நீ ஸோ ஏதாவது நீங்கள் விற்க வேண்டிய உங்களுடைய செய்தி ஊடகத்தை வந்து அரசுக்கு எதிராக சொன்னால் தான் புத்தகம் விற்கிதுங்கிறதுக்காக இப்படிலாம் போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களை எது எப்படி மக்கள் வந்து மற்ற மக்கள் நம்புவாங்க? அரசுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மக்கள் எப்படி நம்புவாங்க?
ம்
ஏன்னா சென்னையில் வந்து சென்னையிலே இருக்கக்கூடிய நபர்கள், சென்னையிலே ஒரு 15 ஆண்டுகளாக இங்கே குடியிருக்கக்கூடிய நபர்களுக்கே தெரியும் சென்னை வந்து 5 ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கிறதுங்கிறது வந்து தெரியும் இல்லைங்க.
ம் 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 எப்படி இருக்கு? ட்ரூ.
கண்ணு முன்னாடி தெரியும் இல்லை. நம்ம வாழ்கிற வாழ்க்கை நமக்கு தெரியாதா? இங்கே சென்னையில் மழை பெஞ்சா எப்படி இருக்கும், மழை பெய்யாட்டினா எப்படி இருக்கும், சென்னை சாலைகள் எப்படி இருக்கும், சென்னையில் இரவு தெரியாது, நைட்டு 11 மணிக்கு வீட்டுக்கு போயிருப்போம், காலைல வந்து பார்த்தா சாலை போட்டிருப்பாங்க, எத்தனை மணிக்கு போட்டாங்கன்னு தெரியாது. சென்னையில் சாலைகள் வந்து அது வந்து ஒரு மற்ற ஊரில் எப்படியோ சென்னையில் அப்படி தான் இருக்காங்க. ஆனால் இவர் என்ன சொன்னாலும் சென்னையிலே அப்படி மோசமாக இருக்குங்கிற ஒரு செய்தியை கிளப்பி விடணும்னு விரும்புகிறாங்க.
ம் ம்
இவர்கள் போன்ற ஆட்களுக்கு இந்த மாதிரியான ஆட்களுடைய தான் தேவை தான் இருக்குது. இப்படி வந்து பதில் சொன்னால் இவர்களை பற்றி கிண்டலாகவும் நகைச்சுவையாக சிரிச்சுட்டு கடந்துருவாங்க.
ம் ம் ம்
சொல்லியிருக்கக்கூடியது எவ்வளோ மோசமான செய்தி அப்படிலாம் கிடையாது. என்னையா அப்படி லூஸ்தனமாக பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி நடிகரை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போயிடுவாங்க தவிர அரசினுடைய வேலை எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறது தெரியாது.
சரி.
நம்ம சென்னையில் வந்து திமுக ஆட்சி வந்தோடனே 2021 ஒரு மழை பெய்தது.
ம் ம்
கடுமையான மழை பெய்தோடனே வந்து எங்கெங்கெல்லாம் தண்ணி தேங்கி இருக்குன்னு சொல்லி ஒரு கணக்கெடுத்தாங்க.
ம்
ஒரு கமிட்டி போட்டாங்க, திருப்பூர் கமிட்டி. அடுத்த ஆண்டு மழை பெய்தது, அவங்க பருவமழை தென்மேற்கு பருவமழையிலேருந்தே அவங்க வந்து கணக்கெடுத்து எங்கெல்லாம் தண்ணி தேங்குதுங்கிற பார்த்து அந்த பாயிண்ட் அவுட் பண்ணி வேலையை ஆரம்பித்தாங்க. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 99% வேலை முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி அந்த ஒரு கணக்கெடுத்த இடத்துல எங்கேயுமே இப்போ தண்ணி நிற்கல.
ம் ம் ம்
எதெல்லாம் வந்து வழக்கமாக பாரம்பரியமாக பல பத்தாண்டுகளாக வந்து தண்ணி நின்றுட்டு இருந்துச்சோ சென்னை மாநகரத்தில், அந்த இடங்கள் எதுலேயுமே இந்த முறை தண்ணி நிற்கலைங்கிறது தான் உண்மை.
ம்.
அதனால் இவர்களுக்கு வந்து அடுத்த கட்டத்தை எதை நோக்கி போகுதுன்னா உடனே ரோட்டுக்கு போயிடலாம், அடுத்து ரோட்டை தாண்டி கீழே ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கேயும் போயிடலான்னு பார்ப்பாங்க.
திரு கவாய் அவர்கள் கிட்டத்தட்ட பல வருடங்கள் கழிச்சு உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியா வந்து நியமிச்சிருந்தாங்க. நம்ம எல்லாருமே அதை வந்து கொண்டாடணும்.
ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்
ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவராக அவர் வந்து இருக்காரு. நம்ம எல்லாருமே அதை வந்து கொண்டாடணும். ஆனா அவர் என்ன சொன்னாரு, எனக்கு இந்த இடஒதுக்கீடு கிடைச்சது போதும், என் குடும்பத்துல இருக்க யாருக்குமே இது வேணாம் அப்படின்ற மாதிரி பெருந்தன்மையா நடந்துக்கிட்டாரு. ஆனா அவரை வந்து எப்படி நடத்துனாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, 2021ல வந்து ஒரு கேஸ் வழக்கு வந்து வந்தது. ஆனா நான் இருக்கும்போது அதை ஏன் வந்து விசாரணைக்கு வந்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நான் இல்லாத போது தான் அதெல்லாம் எடுத்து விசாரிக்கணும்னு நீங்க பாக்குறீங்களா அப்படின்ட்டு அவர் ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா கூட என்கிட்ட நேரடியா சொல்லுங்க அப்படின்ட்டு. இடையிலேயே பாத்தீங்கன்னா அவரை வந்து அந்த சனாதனத்துக்காக கோர்ட்லேயே வைத்து அசிங்கப்படுத்தினதையும் வந்து நம்ம பார்த்தோம்.
காலனி வீசினாங்க அவர் மீது.
காலனியை வீசினாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்பதான் அவர் வந்து கொஞ்சம் கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி தோணுது. வாயை திறந்து அவர் வந்து இதை கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி.
இல்லை, பொறுமைக்கு எல்லை இருக்குல்ல. இப்போ 24ஆம் தேதி அவர் ரிட்டையர்மெண்ட்டு, 24ஆம் தேதி புதிய தலைமை நீதிபதி பதவி ஏற்கிறாங்க.
இந்த நீதிபதி. ம்
ஸோ அதற்கு முன்பாக அவருக்கு பட்டியலிடக்கூடிய வழக்கில் வேணும்னே வாய்தா வாங்குறது.
ம்
இது வந்து தமிழ்நாடு பார் கவுன்சில் சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு.
ம்
அதில் வந்து உடனடியாக வாய்தா வாங்குறாங்க. அப்போ அவர் நீதிபதி வந்து வழக்கறிஞராக வேலை பார்த்து பல்வேறு நீதிமன்றங்களை பார்த்து விட்டு, பல்வேறு நீதிமன்றங்களில் நீதிபதியாக வேலை பார்த்து விட்டு உச்சநீதிமன்றத்தை வந்து வேலை செய்து அதற்கு பிறகுதான் அவர் வந்து தலைமை நீதிபதியாக இருக்கார். அவருக்கு இவருக்கு என்ன தெரியாதா? ஒருத்தன் வந்து அதாவது வாய்தாக்கு லேட்டாச்சுன்னா குமாஸ்தாவுக்கு காசை கொடுத்து கட்டத்துக்கு கீழே வைக்கிற கண்ட்ரின்னு அவருக்கு தெரியாதா?
ம்.
அந்த எல்லாம் தெரிஞ்சுதானே அவர் மேலே வந்திருப்பார்.
ம்.
அப்படிங்கும்போது அவர்கிட்டயே போய் இந்த வழக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாடு பார் கவுன்சிலை பற்றிய வழக்கு மட்டும் கிடையாது, இன்னொரு வழக்குலையும் சரி அவர் ஏஜி வரல, 10ஆம் தேதி வரேங்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி தான் அவர்கிட்ட வந்து காலையிலேயே கடுப்பேற்றினாங்க.
ம். ம்.
ரெண்டாவது முறையும் இந்த மாதிரி ஒரு டைம் கேட்கவும் தான் அவர் வந்து பஸ்ட் ஆகிட்டார். ஒருவேளை நான் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டதுக்கான கேள்வி என்னன்னா, அடுத்து வரக்கூடிய ஒரு 24க்கு அப்புறம் நடக்கக்கூடிய என்ன நடக்க போகுதுங்கிறதுக்கான ஒரு பதில் அது.
ம். ஓகே.
அதுதான் இந்த கேள்வி.
ம்.
இதுதான் இவ்வளோதான் நம்ம பேச முடியும், உங்களுக்கு தான் இவ்வளோதான் நமக்கான எல்லை.
Okay sir, fine sir. Sir, மின்சார சட்டத்துல சில சீர்திருத்தங்கள்லாம் வந்து கொண்டு வரப்படதா சொல்லப்படுது, அதை பத்தி சில விஷயங்கள் சார்.
குறிப்பாக மின்சார சட்ட திருத்தம்னு கொண்டு வர போகிறாங்கன்னு ஒரு செய்தி வந்திருக்குது. குறிப்பாக ஜிஎஸ்டி கவுன்சில் எப்படி இருந்ததோ அதே மாதிரியான மின்சார கவுன்சில் ஒன்று உருவாக்குறது.
ம். ம்.
அதே மாதிரி வந்து முழுக்க முழுக்க அதிகாரங்களை ஏற்கனவே வந்து உதய மின் திட்டத்தின் அடிப்படையில் கொண்டு போயிட்டாங்க. மாநிலங்களில் இருக்கக்கூடிய சில மாநில தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில மாநிலங்களில் மாநில அரசினுடைய மின்துறை தான் செயல்பாட்டில் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே வந்து தனியாரை எப்படி உள்ளே கொண்டு போய் சேர்க்கறது, தனியாரை எப்படி உள்ளே புகுத்துவது அப்படின்னா அதுக்கான ஒரு மின்சார சட்டத்தினுடைய திருத்தத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களையும் மாநில அரசு ஒரு பிளேயராக இருந்தாலும் தனியாரும் உள்ளே வரலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஏற்பாடை செய்ய போகிறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி வந்து மின் கட்டணத்தை வந்து உடனடியாக 80 விழுக்காடு 80% ஏற்றணும். இப்போ நீங்கள் 1000 ரூபா கட்டிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கரண்ட் பில் வந்து ஒரு 1000 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் நீங்கள் 1800 ரூபா கட்டணும். ஒரு 2000 ரூபா கட்டினீங்கன்னா வந்து இனிமேல் வந்து நீங்கள் வந்து 3600 ரூபா கட்டணும். இது மாதிரியான ஒரு சூழலை வந்து இந்த சட்ட திருத்தம் ஏற்படுத்த போகுது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதுவுமே தெரியாமல் நடந்துக்குவாங்க. இப்போ எப்படின்னா கரெக்டாக ஜூலை 1ஆம் தேதி மின்சாரத்தை உயர்த்தணும்னா மார்ச் 25ஆம் தேதியிலேருந்து பாஜக அவருடைய IT wing வந்து தமிழ்நாட்டில் மின்சார கட்டணம் உயர்த்த போகிறாங்க அப்படின்னு ஒரு பிரபகண்டா பண்ணுவாங்க இல்லையா?
ம்.
உண்மையாலுமே இப்போ பண்ணுறது யாருன்னா ஒன்றிய அரசு தான்.
கொஞ்சம் சார்.
ஆனால் ஒன்றிய அரசினுடைய உதவி திட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய மாநிலங்கள் தான் செய்யணும். நமக்கு அனுமதி இல்லாமல் அன்றைக்கு ஆட்சி செய்திருந்த ஜெயலலிதா அவருடைய அனுமதி இல்லாமலே கொண்டு போய் கையெழுத்து போட்டு எடப்பாடி முடிச்சு விட்டாங்க. எடப்பாடியும் அந்த ஓபிஎஸ் எல்லாம் சேர்ந்து முடிச்சு விட்டாங்க. இன்றைக்கி வந்து அது வேறு வழி இல்லை, நம்ம அதில் மாட்டியிருக்கோம்.
ம். ம். ம்.
ஒரு சூழல் வரும், ஒரு அரசியல் மாற்றம் வரும், கண்டிப்பாக வரும். ஜனநாயகத்தில் வந்து மாறாதது எதுவுமே கிடையாது. இந்திரா காந்தி வந்து அவ்வளோ பெரிய மிசாவை கொண்டு வந்து ஒட்டுமொத்த மாநிலங்களும் கையில் வச்சிருந்த போதும் இப்போ ஒரு தோல்வியின் மூலமாக அவர் படிப்பினை பெற்றார்.
ம்.
அது மாதிரி வந்து ஒரு சூழல் வரும். வரும்போது நம்ம வந்து எதை வேணாலும் வந்து திரும்ப பெறலாம், எதில் இருந்தாலும் வெளியில் வந்துடலாம். அதுக்கான ஒரு காலம் வரும்னு தான் நான் நம்புகிறேன். இந்த மாதிரியான சட்ட திருத்தங்கள்லாம் வந்து அரசினுடைய மாநில அரசினுடைய அதிகாரங்களை பறிப்பது தான் தமிழ்நாடு கண்டிப்பாக இதை எதிர்க்கும்.
Fine sir. திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை மாலை 6:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.